வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: குழந்தை வளர்க்கும் சமயத்தில் குடும்பத்தில் பெரியோர்களின் அனுபவங்களையும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சுவாமிஜி நமக்கு நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: பூருலக ஆட்சி உயர் ஒழுக்கத்தோடு உலகினிலே குழந்தைகளை வளர்க்கும் திட்டம், பார்முழுதும் பொருள்துறையில் சமநேர் நியதி, பல நாடுகள் ஒருங்கிணைந்த பொருளாதாரம், சீர்திருத்த சிக்கனமாம் சிறந்த வாழ்வு, செய்த நிலையாக துணரும் இறைவணக்கம், நேர்வழியில் விஞ்ஞானம் பயனாய் கொள்ளும் நெறிமுறைகள் இவை இணைந்த வாழ்வு காண்போம் என்று சுவாமிஜி இந்த கவிதை கொடுத்திருக்கிறாங்க. ஆள்காட்டி வரிகள் என்ன சொல்லுது? குழந்தை வளர்க்கும் சமயத்தில் குடும்பத்தில் பெரியோர்களின் அனுபவங்களை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சுவாமிஜி நமக்கு இந்த வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. சொல்லுவாங்க பெரியவங்கெல்லாம், ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமா என்று சொல்லி சொல்லுவாங்க. ஐந்தில் வளையாதது பதினைந்துல வளையாது. ஒரு ஆண் குழந்தை பெண் குழந்தை உணர்வு தெரிஞ்ச நாள் முதல் கொண்டு ஒரு பதினைந்து வயதுக்குள்ள பெண்கள் பருவமடைகிற வரையிலும் ஆண்கள் பதினாலு பதினைந்து வயதுக்குள்ள அவர்களுடைய முழுமையான வளர்ச்சி என்பது அந்த காலகட்டங்களில் தான் அவர்கள் வளர்ந்து வர்றாங்க. அந்த வளர்ந்து வரக்கூடிய காலகட்டங்களில் அவர்களுக்கு குடும்பத்தில் உள்ள பெரியோர்களுடைய எல்லா அனுபவங்களையும் அவர்களுக்கு கொடுத்து அவர்களுடைய வளர்ச்சியும் அறிவாட்சித்தரமும் சிறப்பாக ஒழுக்க பழக்கத்துக்கான அந்த விளக்கங்களும், அதே போல அவர்களுடைய உடல் ஆரோக்கியத்துக்கான எளிய முறையிலான மனவளக்கலை பயிற்சியும் பெற்று அவர்கள் வளருவார்களானால் அது சிறப்பான ஒரு அறிவாட்சி தரமும் உடல் வளர்ச்சியும் பெற முடியும். ஒரு காடு இருக்கு, அதில் எண்ணற்ற தாவர வகைகள். அந்த காட்டில் அது ஆங்காங்கு பறவைகளுடைய எச்சத்தால் இயற்கை சீற்றத்தால் அது முளைத்து அது அங்கங்கு காடுகள் அடர்ந்த காடுகளாக பெரிய பெரிய காடுகளாக இருக்கு. அந்த காடுகளில் இயற்கை சீற்றத்தால் உராய்வுகள் ஏற்பட்டு தீ பிடிக்கும்போது அந்த காடுகள் முழுவதும் அப்படியே எரிஞ்சு சாம்பலாயிடுது. இது ஏங்க சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னா, ஒரு காடு அதனுடைய அந்த ஒரு இயற்கை சூழல்ல வளர்ந்து வரக்கூடியதை யாரும் எதுவும் செய்யலை. ஆனால் அதே ஒரு வீட்டு தோட்டம் அமைக்கிறோம் என்று சொல்லி சொன்னா அந்த தோட்டத்தை சீராக அந்த மர ஒரு மரம் தோப்பாக இருந்தாலும் சரி, விவசாய நிலங்களாக இருந்தாலும் சரி, இந்த பயிர்களுக்கு டிஸ்டன்ஸ் விட்டு அந்த பயிர்களுக்கு இடையில வரக்கூடிய அவ்வப்போது வரக்கூடிய களைகளை நீக்கி அதுக்கு தேவையான உரங்களை கொடுத்து அதை சிறப்பாக நாம் ஒருபடி நெல்லு தூவி ஒரு நூறு களை அடிக்கணும் என்ற அந்த ஒரு எண்ணத்தோடு நாம் அந்த விவசாயத்தை சிறப்பாக செய்து வரோம். இந்த இது போல பார்த்தீங்கன்னா குழந்தை அந்த உணர்வு தெரிஞ்ச நாள் முதற்கொண்டு இந்த குழந்தை பிராயத்திலிருந்து அந்த குழந்தைகளுக்கு பற்களை பாதுகாக்க சொல்லிக் கொடுக்கணும். அதே போல பெரியவர்கள்கிட்ட எப்படி பணிவாகவும் அந்த அவங்கள எப் அவங்கள எந்த அளவுக்கு மதித்து வாழணும் அப்படிங்கிற அந்த ஒவ்வொரு செயல்களையும் அவர்களை நல்வழிப்படுத்தியே வரும்போது அவர்கள் அவர்களுடைய அறிவாட்சித்தரம் எல்லாமே அந்த வளர்ச்சியில முழுமை பெறலாம். பற்களே எடுத்துக்கொள்ளுவாங்க. அந்த குழந்தை பிராயத்துல அந்த இனிப்புகளெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே அந்த குழந்தை விட்டுறதுனால அந்த பற்கள் எல்லாம் அங்கங்கே சொத்தை ஏற்பட்டு அந்த பற்களே வீணா போயிடுது. அந்த பல்லெல்லாம் அவ அவர்களுக்கு ஒரு விதமாக அந்த வளர்ச்சியே மாற்றம் காணுது. இதெல்லாம் அவங்களுடைய ஃபியூச்சரை பாதிக்கும். ஒவ்வொரு முறையும் அவர்கள் ஏதாவது இனிப்பு பதார்த்தங்கள் சாப்பிடும்போது சாப்பிட்டதுக்கு அப்புறம் நல்ல ஒரு பத்து முறை வாயை கொப்பளிச்சு துப்பணும். அந்த பல் இடுக்கில் எவரில் எதுவும் குச்சி எடுத்து குத்தக்கூடாது, ஊசி எடுத்து குத்தக்கூடாது, ஊக்கெடுத்து குத்தக்கூடாது என்ற அந்த ஒரு விளக்கங்கள் எல்லாம் கொடுத்து வளர்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த குழந்தையினுடைய பற்கள், அந்த முப்பத்தி ரெண்டு பற்களும் தன்னுடைய இளமை காலத்திலிருந்து இறுதி கால வரையிலும் உறுதியாக இருந்ததுன்னு சொல்லி சொன்னால் அவர்களுக்கு நல்லது. இது போலதான் எல்லா வகையிலையும் உச்சந்தலையிலிருந்து பாதம் வரையில இருக்கக்கூடிய உறுப்புகளை அந்த குழந்தைகள் வந்து எந்த அளவுல எப்படியெல்லாம் பாதுகாத்து, சாதாரணமாக வேகமாக ஓடி வரும்போது மூச்சு இறைக்குது. அந்த மூச்சு இறைக்கிற பழக்கத்தும் இல்லாத இல்லாத அளவில் நார்மலாக நம்ம ஓடி வரணும். அந்த மூச்சு இறைக்காத அளவுக்கு என்று ஒவ்வொன்றையும் நம்ம சொல்லி சொல்லி வளர்த்தோம் என்று சொல்லி சொன்னால் அதுதான் சிறப்பு என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்கிறேன் இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.